என்ன பாப்பா, என்ன வேணும்? ஏ பாப்பு குட்டி, ஏன் ஃப்ரிட்ஜை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிற? என்ன வேணும்? என்ன இருக்குது? என்ன சாப்பிட்ட? எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? ம், எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? அதுக்குள்ள என்ன இருக்கு? குட்டினையே சஷ்மிதா பாருங்க, அந்த ஃப்ரிட்ஜை ரொம்ப நேரமாக கட்டி பிடிச்சிட்டே நிற்கிறா. விட்டா ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போயிடுவா. ஏன்னு பாருங்க. சஸ்மிதா, எதுக்கு அம்மா அதில் என்ன வச்சுருக்கேன்? சாக்கியா? சாக்கியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டானே. சாக்கி இல்லையே. சஸ்மிதாவோட ஃபேவரேட் ஒன்று இருக்குங்க உள்ள. ஆ? Oh, unexpectedly the door is open. Sasmitha, எப்படி திறந்தது பாப்பு குட்டி? சஸ்மிதாவோட ஃபேவரட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது. அவள் இந்த முந்திரி பருப்பை தான் கேட்டுகிட்டே இருக்கா. இங்கே பாருங்க, எப்படியோ டோரை திறந்துட்டா. ஃபர்ஸ்ட் டைம் இந்த டோரை திறக்கிறா. சஸ்மிதா, என்னாச்சுடே? என்னாச்சு? சில்லுன்னு இருக்கா? ஆ, என்னது? இங்கே பாருங்கங்க, என் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு என்ன கட்டுற? ஆ, ஜூஸா? அது ஜூஸா? இல்லை, தண்ணி பாட்டிலு. ஜூஸ்லாம் என் இல்லையே, நீ தான் குடிச்சிட்டியே மதியமே. சுஸ்மிதா, சில்லுன்னு இருக்கு. ம், சாத்து சாத்து, டோரை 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 சாத்துங்க. நவருங்க நவருங்க, டோரை சாத்துங்க, நவருங்க. சஸ்மிதா, நவருங்க நவருங்க. ம், டோரை சாத்துங்க, நவருங்க நவருங்க. ஆ, நான் போட்டா? டோரை சாத்துங்க சஸ்மிதா, டோரை சாத்துங்க. நூறு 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 நூறு. என்னது? சரி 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 சரி, அவ்வளோதான். ஏய் குட்டி பாப்பாக்கு எவ்வளோ சந்தோஷம். ஆ, போதும் போதும். ம், வச்சிரு. ம், போதும், வச்சிரு, போதும், வச்சிரு.